கதிரும் ராஜியும் அவங்க ரூமில் அவங்க பாட்டியோட பிறந்த நாளைக்கு போகிறத பற்றி டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ கதிர் ராஜிக்கிட்ட தாத்தாவோட ஃபோட்டோ எதுவும் கிடைக்குமா, சின்ன வயசில் பார்த்துருக்கியா, ஏதாவது ஃபோட்டோ இருந்தால் கொடு, அதை வச்சு பாட்டியோட சேர்த்து ஒரு ஃபோட்டோ நம்ம ரெடி பண்ணிட்டு அதை கிஃப்டாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருப்பாங்க. ராஜி பிறந்த நாளைக்கு போகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா கதிர், என்ன பண்ணணும் என்ன ஏதுன்னு கேட்பாங்க. கதிர் நேரடியாக பதில் சொல்லாமல் போகலாம், கோயிலுக்கு போகிற மாதிரி எல்லாருமே போகலாம் அப்படின்னு சொல்வார். ராஜி கதிர்கிட்ட அப்போ பிரச்சனை வந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்பாங்க. அப்போ போக வேண்டாம் அப்படிம்பாரு. ரெண்டு பக்கமும் பிடி கொடுக்காம பேசுவார். அதனால ராஜிக்கு கடுப்பாகும். கதிர் எழுந்து போகும்போது திட்டுவாங்க ராஜி. அப்போ கதிர் திரும்ப என்ன சொன்ன என்ன சொன்ன இப்போ அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு ராஜி பாட்டிக்கு கிஃப்ட் கொடுக்கறத பற்றி ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிப்பாங்க. கோமதி பாண்டியனுக்கு காஃபி எடுத்துட்டு வந்து கொடுத்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதனால பாண்டியன் எதுக்கு என்ன தேவையில்லாமல் சிரிக்கிற, என்கிட்ட ஏதாவது பேசணுமா, காரியம் ஆகணுமா அப்படின்னு கேட்பாரு. அதுக்கு கோமதி இல்லைங்க, நைட்டில் அம்மாவோட பிறந்த நாளைக்கு போகிறத பற்றி சொன்னீங்கல்ல, அது நிஜம்தானான்னு எனக்கு நம்ப முடியலை, அதான் தூக்கத்தில் எதுவும் உளறிட்டீங்களோன்னு இப்போ கேட்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியன் இவன் என்ன என்ன நீ இப்படி இருக்க, எல்லாருமே சேர்ந்து போகலாம், எல்லாரையும் கூப்பிட்டு விஷயத்த சொல்லுவோன்னு எல்லாரையுமே கூப்பிடுவாங்க. செந்திலுக்கும் மீனாவுக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லிடுவாங்க. கோமதி கிட்ட குழலிக்கும் ஃபோன் பண்ணி வர சொல்லிடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. எல்லார்கிட்டையும் நாளைக்கு எல்லாரும் ரெடி ஆயிடுங்க, பாட்டியோட பிறந்த நாளைக்கு போகிறோம், பாட்டியோட பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானத்துக்கும் நான் ஏற்பாடு பண்ணியிருக்கேன், நம்ம எல்லாரும் குடும்பத்தோட வரணுங்கிறது தான் கோமதி அம்மாவோட ஆசை, அதனால கண்டிப்பாக நம்ம எல்லாரும் போகிறோம் அப்படின்னு சொல்லிடுவாரு. இதை கேட்டு எல்லாருக்கும் சந்தோஷமா இருந்தாலுமே சரவணனுக்கு நாம ஏன்ப்பா அங்கே போகணும், பாட்டியை இங்கே கூட்டிகிட்டு வந்து பிறந்தநாள் கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லுவார். கதிர் அதெல்லாம் இல்லை, அங்கே போனால் என்ன பிரச்சனை, பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லுவார். இதுதான் வேணாங்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் என்ன சொல்வாருன்னா, அங்கே யாருமே பிரச்சனை பண்ண தேவையில்லை, நம்ம போகிறோம் பார்க்குறோம் ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கோம், அப்படி எதுவும் பிரச்சனை வந்தால் நம்ம தான் அமைதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ராஜியும் கோமதியும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சுகன்யா உடனே போய் அந்த வீட்டில் எல்லாம் நடந்த விஷயத்தையெல்லாம் எல்லார் முன்னாடியும் சொன்னதும் சக்திவேலுக்கு ரொம்ப கோவம் வரும். குமரவேல் கூட கோயில் தானப்பா, வந்தால் என்ன தப்பு அப்படின்னு பேசி பார்ப்பாரு. அவர் அவங்க அண்ணா கிட்ட, அவங்க அண்ணா முத்துவேல் கிட்ட, வாண்ணே அங்கே போய் பேசுவோம், அவங்க வீட்டில் போய் என்னன்னு கேட்போம், அவங்கெல்லாம் வரவே கூடாது, நம்ம அம்மாவோட பிறந்த நாள், அந்த ஓடுகாலி வீட்டில் இருந்து எக்காரணத்தை கொண்டு யாருமே வரக்கூடாதண்ணே, வாண்ணே போய் என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணா கையை பிடிச்சி இழுப்பாரு. ஆனால் அவங்க அம்மா எவ்வளவோ சொல்லி பார்ப்பாங்க, என்னோட ஆசை அதுதான்யா, ஒரு நாளாவது என் மக குடும்பத்தோட இருக்கணுங்கிறது தான் என்னோட ஆசைன்னு கண்ணில் தண்ணி வந்துடும் அவங்களுக்கு.
சக்திவேல் முத்துவேல் கையை பிடிச்சி இழுப்பார் திரும்பவும், வான்னே போய் பேசலான்னு. முத்துவேல் வரமாட்டார், தடுத்து நிறுத்திடுவார். என்னன்னே நீயும் அவங்க கட்சியில் சேர்ற அப்படின்னு கேட்பாரு சக்திவேலு. இல்லை விட்டுடு சக்தி, அவங்க கோயில் தானே, கோயிலுக்கு வரட்டும், அந்த குடும்பத்தோட நம்ம உறவு கொண்டாடணும்னு சொல்லலை, ஆனால் அவங்க வந்துட்டு போட்டோம், ஏன்னா நம்ம அம்மாவோட ஆசை அதுதானே அப்படின்னு சொல்லி இது விட்டுரு அப்படின்னு சொல்லி சக்தி கிட்ட சொல்லுவார். சக்தி கேட்காம திட்டிக்கிட்டே இருப்பார். எல்லாருமே கூட்டு சேர்ந்துட்டீங்களா அப்படின்னு எல்லாரையுமே திட்டுவார். அவங்க அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும் முத்துவேல் அப்படி சொன்னதுமே. அவங்க அம்மா முத்துவேல் மேலே சாஞ்சிக்கிட்டு ரொம்ப அழுவாங்க. அவங்க முத்துவேல் என்ன சொல்வாருன்னா, நீ கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக உன் ஆசையை நிறைவேற்றுவேன் அப்படின்னு சொல்வார். இதை கேட்டு வடிவு மாறி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. குமரவேல் அப்பாவை நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாடிக்கு போய் அவங்க அப்பா கிட்ட பேசுவார். உனக்கு என்னப்பா, உனக்கு அவங்க வரக்கூடாது அவ்வளோதானே, நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன், எப்படினாலும் நீதான்ப்பா ஜெயிப்ப, விட்டுரு அப்படின்னு சொல்லிடுவார். அவ்வளோதாங்க, இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது. இந்த வாரமும் அடுத்த வாரமும் ஃபுல்லாகவே அவங்க பாட்டியோட பிறந்தநாளை பற்றின விஷயந்தான் ஓடிக்கிட்டு இருக்குங்க.